வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் என்னும் தொகுப்பிலிருந்து நாற்பதாவது தலைப்பு, மனத்தை அறிதலும் சமநிலைப்படுத்துதலும். மனம் அருவமானது. அம்மனம் எங்கே உள்ளது? அதன் இருப்பிடம் எது? மனிதனின் மார்பகப் பரப்பின் மையமா அல்லது இதயமா அல்லது மூளையா? எது மனம்? மூளையும் இதயமும் மனிதனின் உறுப்புகள். அவை உருவம் உள்ளவை, வடிவம் உள்ளவை. அவ்வுறுப்புகள் மனமாகுமா? மனத்திற்கு உருவம் இல்லை, வடிவமும் இல்லை. உருவமில்லா வடிவமில்லா ஒன்றுக்கு இருப்பிடம் உண்டா? உருவமுள்ள ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருப்பிடம் உண்டு. உருவத்தின் வடிவத்திற்கேற்ப அதன் இருப்பிடம் அமையும். ஒன்றின் உருவமும் வடிவமும் அதன் இருப்பிடத்தை தீர்மானிக்கின்றன. அதன்படி மூளைக்கும் இதயத்திற்கும் அவற்றின் உருவம் மற்றும் வடிவத்திற்கேற்ப மனிதனின் உடலில் இருப்பிடங்கள் அமைந்துள்ளன. ஆனால் உருவமில்லாத வடிவமில்லாத மனத்திற்கும் அப்படி ஒரு இருப்பிடம் உண்டா? மனம் கண்ணுக்கு புலப்படும் ஒரு புலனாக இல்லை எனினும் அது அருவமாய் உணரப்படும் ஒரு புலனேயாகும். அதாவது மனம் மனிதனுக்குள் இயங்கும், மனிதனை இயக்கும், மனிதனின் உருவமில்லா ஒரு உறுப்பேயாகும். உருவமுள்ள உறுப்பு ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருப்பிடம் உள்ளதைப் போல உருவமில்லா உறுப்பு என்கிற வகையில் மனத்திற்கும் அப்படி ஒரு இருப்பிடம் உள்ளதா? உணர்வுகள், எண்ணங்கள், நினைவுகள், சிந்தனைகள், ஆய்வுகள், முடிவுகள், ஆணைகள் போன்ற ஆற்றல்கள் உருவாகும் இடமே மனத்தின் இருப்பிடம் எனலாம். அப்படியெனில் மூளைதான் மனத்தின் இருப்பிடமா? மூளைதான் உணர்கிறது, எண்ணுகிறது, நினைக்கிறது, சிந்திக்கிறது, ஆய்வு செய்கிறது, முடிவெடுக்கிறது, ஆணையிடுகிறது, செயற்படுத்துகிறது, இன்னும் இவை போன்ற ஆற்றல்களையெல்லாம் வெளிப்படுத்துகிறது. எனவே இத்தகைய ஆற்றல்கள் பிறக்கும் மூளைதான் மனம் என்பதா அல்லது மனத்தின் இருப்பிடம் என்பதா? மனத்தின் இயல்புகளை அல்லது ஆற்றல்களை கொண்டிருப்பதால் மூளையும் மனமும் ஒன்றா? மூளை வேறு, மனம் வேறு. எனினும் மூளையும் மனமும் மிக மிக நெருக்கமானவையே ஆகும். ஒன்றுடன் ஒன்று இணக்கமானவையே ஆகும். பெரும்பாலும் மனத்தின் விருப்பங்களுக்கேற்ப அல்லது மனமிடும் கட்டளைகளுக்கேற்பவே மூளை இயங்கும். அதாவது மனம் மூளையை வழிநடத்தும். அதே வேளையில் மூளையின் துணையோடுதான் மனத்தால் இயங்கவே முடியும். அதாவது மூளை மனத்தை நெறிப்படுத்தும். மூளையும் மனமும் ஒன்றுக்குள் ஒன்று இயங்குபவையாகும்.
மூளையை மனமும் மனத்தை மூளையும் மாறி மாறி அவற்றின் வலிமைக்கேற்ப அல்லது சூழ்நிலைக்கேற்ப ஆளுமை செய்யும். மூளையின் வளர்ச்சிக்கேற்ப மன வளர்ச்சி அமையும். மூளையின் வலிமையை பொறுத்து மன வலிமை விளங்கும். அதே வேளையில் மனத்தின் ஒப்புதலின்றி ஒத்துழைப்பின்றி மூளையால் இயங்கவோ வலிமை பெறவோ இயலாது. மனம் மூளையின் மூளை எனலாம். மூளை மனத்தின் தலையாய ஒரு அங்கம் எனலாம். மூளை அறிவாற்றலோடு தொடர்புடையது, மனம் உணர்வாற்றலோடு தொடர்புடையது. மூளை மனித ஆற்றல்களுக்கான மூல ஊற்றாகும். அத்தகைய பேராற்றல் வாய்ந்த மூளையை பயன்படுத்துவதை பொறுத்தே மனத்தின் பக்குவம் அல்லது மனத்தின் வளர்ச்சி மற்றும் வலிமை அமையும். பொதுவாக ஆற்றல்கள் யாவும் அருவமானவையே. அவை உருவங்களிலிருந்தும் வெளிப்படும், அருவங்களிலிருந்தும் புலப்படும். மனிதனின் மனம் உடல் என்னும் உருவ அமைப்பிலிருந்து அருவமாய் இயங்கும் ஒரு மகத்தான இயக்க ஆற்றலாகும். மனம் உயிர் இயக்கமுள்ள உருவங்களிலிருந்து மட்டுமே இயங்கக்கூடியதாகும். உயிரும் மனத்தை போன்றே ஓர் அருவமான இயக்க ஆற்றலாகும். உயிரும் மனமும் மனிதனின் உடல் என்னும் உருவத்தினுள் இயங்கும் அருவங்களாகும். உருவமும் அருவமும் நிறைந்ததே பிரபஞ்சமாகும். அருவத்தில் உருவமும் உருவத்தில் அருவமும் கொண்டு இயங்குவதே உலக இயல்பாகும். அருவமின்றி உருவமில்லை, உருவமின்றி அருவமில்லை. உருவம் என்பது ஒன்றின் இருப்பை அடையாளப்படுத்துவதாகும். அதே வேளையில் அருவம் என்பது ஒன்றின் இருப்பின்மையை குறிக்காது. அதாவது உருவம் ஒன்று இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதனால் அருவம் ஒன்றுமே இல்லை என்று பொருளாகாது. உருவம் ஒன்றின் இருப்பை தோற்றமாய் புலப்படுத்தும், அருவம் ஒன்றின் இருப்பை தோற்றத்தில் புலப்படுத்தாது. அதாவது அருவம் என்பது இருப்பின்மையை குறிக்காது, மாறாக தோற்றமின்மையை குறிக்கும். தோற்றமில்லா நிலையானது எதுவுமில்லா நிலையாகாது. தோற்றமில்லா அருவ நிலையிலும் ஏதோ உள்ளது என்றே பொருளாகும். இயற்கையின் பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு ஆகியவை அவற்றின் இருப்பை வெளிப்படுத்தும் உருவம் அல்லது தோற்றம் கொண்டவையாகும். காற்று, ஆகாயம் ஆகியவை அவ்வாறு உருவம் அல்லது தோற்றம் கொண்டவை அல்ல, அவை அருவமானவையாகும். ஆகாயமும் காற்றும் தோற்றமில்லா அருவங்களாயினும் அவற்றின் இருப்பானது நிலையாற்றல் மற்றும் இயக்க ஆற்றல்களாக வெளிப்படுகின்றன. அதாவது அருவமானவை தோற்றங்களாய் புலப்படுவதில்லை, மாறாக ஆற்றல்களாய் புலப்படுகின்றன.
மனிதனின் உயிரும் மனமும் அத்தகைய ஆற்றல்களாகவே இயங்குகின்றன. உயிரின்றி மனமில்லை, உருவமின்றி உயிரும் இல்லை, மனமும் இல்லை. அதாவது உருவம் சார்ந்தே அருவம் இயங்கும், அதே போல அருவம் சார்ந்தே உருவம் இயங்கும். அருவக்கூறுகளின் இணைப்பும் பிணைப்புமே உருவங்களின் திரட்சியாகும். உருவங்கள் யாவும் அருவங்களின் கலவையே ஆகும். அருவங்களிலிருந்து உருவங்களும் உருவங்களிலிருந்து அருவங்களும் என ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒன்றுக்குள் ஒன்று இருந்து வெவ்வேறு ஆற்றல்களாய் அவை இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. உருவங்கள் பெரும்பாலும் திட திரவ நிலைகளிலும் அருவங்கள் வாயு நிலைகளிலும் உள்ளன. அருவங்களாய் உள்ள வாயுக்களின் கலவையிலிருந்தே திட திரவ நிலைகளில் உருவங்கள் திரளுகின்றன. ஹைட்ரஜன், ஆக்சிஜன் என்னும் அருவ வாயுக்களின் கலவையிலிருந்து நீர் என்னும் உருவநிலை திரவம் திரளுவது அறிவியல் உண்மையாகும். இதன்படி அனைத்து வகை திரவ நிலைகளும் திடநிலைகளும் வாயுக்களின் கலவையிலிருந்தே உருவம் பெறுகின்றன. இவ்வாறு உருவம் பெறும் உயிருள்ள மற்றும் உயிரற்ற திடநிலைகளும் திரவ நிலைகளும் அவற்றின் அடர்த்திக்கேற்ப மூலக்கூறுகளின் அல்லது அணுக்களின் பிணைப்பு வலிமைக்கேற்ப வெவ்வேறு பூரித கொதிநிலைகளை அல்லது உருகுநிலைகளை கொண்டிருக்கும். அக்கொதிநிலைகளை அல்லது உருகுநிலைகளை தாண்டி வெப்பமூட்டும் போது அவை இறுதியில் வாயு அல்லது ஆவி நிலையை அடையும். அதாவது திடமாயினும் திரவமாயினும் உருவங்கள் யாவும் அருவமான வாயு நிலையினை அல்லது ஆவி நிலையினை அடிப்படையாக கொண்டுள்ளன. அனைத்து உருவங்களுக்கும் மூலம் அருவங்களேயாகும். அனைத்து அருவங்களுக்கும் மூலம் உருவங்களேயாகும். அணுக்கள், அணுக்களின் உட்கூறுகள் என்னும் அதிநுட்பமான மிக மிக நுண்மையினும் நுண்மையான உருவங்கள் அருவங்களின் உள்ளடக்கமாக உள்ளன. இத்தகைய உருவங்கள் மற்றும் அருவங்கள் யாவற்றுக்கும் மூலம் ஆற்றல்களேயாகும். அருவம் உருவம் ஆகியவற்றால் நிறைந்து இயங்குவதே பிரபஞ்சமாகும். அதாவது திடம், திரவம், வாயு, ஆற்றல் என்னும் அடிப்படையை கொண்டு உலகின் படைப்புகளையாவும் உயிருள்ளவையாகவோ உயிரற்றவையாகவோ தமது இருப்பை பெற்றுள்ளன. இவற்றின் இருப்புக்கான பரப்பே அண்டவெளியாகும். பிரபஞ்சத்தின் பஞ்சபூதங்களில் நிலம் திடநிலையிலும், நீர் திரவ நிலையிலும், நெருப்பு திடமாகவும் இன்றி திரவமாகவும் இன்றி வாயுவோடு இயைந்த கலவை நிலையிலும், காற்று வாயு நிலையிலும், ஆகாயம் இப்பூதங்களின் இருப்புக்கான பெரும்பரப்பு அல்லது பெருவழி நிலையிலும் அமைய பெற்றுள்ளன. இத்தகைய பஞ்சபூதங்களின் கலவையால் ஆன உடல் என்னும் உருவ அமைப்பில் உயிரும் மனமும் உள்ளடங்கிய இயக்க ஆற்றலே மனிதன் என்னும் பரிணாமமாகும். அதாவது மனிதனும் பஞ்சபூதங்களின் கலவையால் ஆனவன், உருவமும் அருவமும் கொண்ட ஆற்றலின் வடிவமானவன்.
மனிதனின் மூச்சு பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்றின் அங்கமாகும். குருதி நீரின் அங்கமாகும். எலும்பும் சதையும் மண் அல்லது நிலத்தின் அங்கமாகும். உணவு செரித்தல் உள்ளிட்ட உடலின் அனைத்து இயக்கங்களுக்கும் தேவையான வெப்பம் நெருப்பின் அங்கமாகும். இவ்வாறு பஞ்சபூதங்களில் காற்று, நீர், நிலம், நெருப்பு ஆகிய நான்கு பூதங்களும் கலந்திருக்கும் மனித உடலில் ஐந்தாவதாக ஆகாயம் எங்கே உள்ளது? மனிதனின் மனத்தையே ஆகாயம் எனலாம். ஆகாயத்தைப் போன்றே மனிதனின் மனமும் அருவமான ஒரு வெளியாகும். ஆகாயம் என்னும் ஒரு பூதத்தின் பரப்பில்தான் பிற நான்கு பூதங்களும் இயங்குகின்றன. அதை போல மனம் என்னும் பரப்பில்தான் மனிதனின் பிற யாவும் இயங்குகின்றன. ஆகாயம் பூமிக்கு மேலே மட்டுமல்ல, பூமிக்கு கீழேயும் பூமியை சுற்றிலும் உள்ளது. அதாவது பூமியை சுற்றிலும் உள்ள பரந்த பெருவெளியாவும் ஆகாயமே ஆகும். அதை போல மனமும் மனிதனுக்குள்ளிருந்து இயங்குவதாக மட்டுமின்றி மனிதனை சுற்றிலும் ஒரு வளையமாக, ஒரு வெளியாக இயங்குகிறது. மனிதனின் உணர்வுகள், தொடர்புகள், உறவுகள், ஈடுபாடுகள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள், வெற்றிகள், தோல்விகள் போன்றவை மனிதனுக்கான மனவெளியாக அமையும். மனிதனுக்கான உறவுகள் மற்றும் தொடர்புகளின் எல்லைகளை பொறுத்து மனவெளியின் எல்லையும் குறுகியதாகவோ விரிவானதாகவோ அமையும். மனத்தின் இத்தகைய எல்லைகள் இடம், காலம், பொருள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு எழும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை வரம்பாக கொண்டிருக்கும். இவ்வாறு மனமானது மனிதனை மையமாக வைத்து மனிதனின் உள்ளும் புறமுமாக கட்டமைக்கப்படுகிறது. மனிதனின் மனம் அவனது ஐம்புலன்களின் ஆற்றல்களிலிருந்து தொகுக்கப் பெறும் ஒரு பேராற்றலாக அவனை சுற்றி வடிவம் பெறுகிறது. அதாவது ஐம்புலன்களின் வழியாக புறச்சூழலில் அவனுக்குள்ள தொடர்புகள் மற்றும் உறவுகளை பொறுத்து அவனது மனம் கட்டமைக்கப்படுகிறது. தூய தொடர்புகளும் உயர்ந்த உறவுகளும் தூய மனத்தை, உயர்ந்த மனத்தை வடிவமைக்க ஏதுவாக அமைகின்றன. மனதை தூயதாகவோ தீயதாகவோ உயர்ந்ததாகவோ தாழ்ந்ததாகவோ வடிவமைப்பதில் மனிதனின் தொடர்புள்ள புறச்சூழல்களுக்கு பெரும் பங்குள்ளது. தன்னியல்பான புறச்சூழல்களின் தாக்கத்தால் மனம் தனது நிகழ்நிலையிலிருந்து உரிய மாற்றத்தை பெறுகிறது. மனத்தில் நல்ல வகை மாற்றத்தை பெற வேண்டுமெனில் அதற்கேற்ற நல்ல வகை புறச்சூழல்களை தேடி அமைத்துக் கொள்ளுதல் வேண்டும். இத்தகைய தேவைக்குரிய சூழல்களை தேடுவதற்கு மனத்தை நெறிப்படுத்தும் ஆற்றல் வாய்ந்த மூளையின் துணை வேண்டும். மனம் எப்போதும் தன் விருப்பு வெறுப்புகளை நிலைநாட்டுவதிலேயே குறியாகவும் பிடிவாதமாகவும் இருக்கும். மூளையின் மீதும் ஆதிக்கம் செய்வதையே விரும்பும்.
தன் விருப்பப்படியே மூளையை செயல்பட வைக்கும். தன் விருப்பத்திற்கு மாறாக சிந்திக்க முனைந்தால் மூளையை செயல்பட விடாமல் தடுக்கும். இத்தகைய மனத்தின் நிகழ்நிலையை அல்லது மனத்தின் சிக்கல்களை அறிய மூளையின் பங்களிப்பு இன்றியமையாததாகும். மூளையின் ஆற்றலை கொண்டு மனத்தின் நிலையை மதிப்பீடு செய்து தேவையின் அடிப்படையில் மனத்தை நெறிப்படுத்தவும் வலுப்படுத்தவும் வேண்டும். பொதுவாக மனம் போகும் போக்கில் மூளை அதனை பின்பற்றுவது இயல்பானதே ஆகும். ஆனால் நல்லவை கெட்டவை யாவற்றையும் ஆய்ந்தறிந்து அவற்றில் நல்லனவற்றை தேர்வு செய்து மனத்தை பின்பற்ற வைப்பது மூளையின் ஆற்றலாகும். பெரும்பாலும் மனம்தான் மனிதனை ஆளுமை செய்கிறது. அத்தகைய மனத்தை புரிந்து கொண்டால்தான் மனிதனால் அவனை கையாள முடியும். மனத்தை அறிதலே தன்னை அறிதலாகும். மனத்தை ஆளுதலே தன்னை ஆளுதலாகும். தன்னை அறிய முடியாதவர்களால் பிறரை அறிய முடியாது. தன்னை நெறிப்படுத்த இயலாதவர்களால் பிற எவரையும் அல்லது பிற எதையும் நெறிப்படுத்த இயலாது. அமைப்பாக்க நடவடிக்கையில் பங்காற்றுவோர் ஒவ்வொருவரும் தன்னை அறிந்து கொள்ளவும் தன்னை நெறிப்படுத்திக் கொள்ளவும் போதிய ஆற்றல் பெற்றிருத்தல் தேவையாகும். மக்களை அணிதிரட்டுதல், நெறிப்படுத்துதல், அரசியல் படுத்துதல் போன்ற பணிகளை ஆற்றும் போது மக்களின் மனோநிலையை அறிந்து செயலாற்ற வேண்டியிருக்கும். மக்களோடு மக்களாக ஒன்றி களப்பணியாற்றும் போது மக்களின் மனநிலையை அல்லது சமூக உளவியலை அறிந்து கொள்ள இயலும். ஆனால் தன்னை அறிய முடியாதவர்களால் அல்லது அறிந்து கொள்ள முயற்சிக்காதவர்களால் மக்களோடு கலந்து பணியாற்றினாலும் கூட மக்களை அறிந்து கொள்ளவோ வெற்றிகரமாக அணிதிரட்டவோ இயலாது. மக்களை அறிந்து கொள்ளுதல் என்பதை விட உடன் பணியாற்றுவோர் தங்களுக்கிடையில் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளுதல் என்பது மிகவும் கடினமானது. அவ்வாறு தன்னை அறிந்து கொள்ளவோ பிறரை அறிந்து கொள்ளவோ இயலாத நிலையானது களப்பணியாற்றுவோருக்கிடையில் முரண்பாடுகள் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுக்கும், அமைப்பாக்க நடவடிக்கையை பாதிக்கும். ஆகவே மனத்தை அறிதல் அல்லது தன்னை அறிதல் என்பது அமைப்பாக்க நடவடிக்கையில் இன்றியமையாததாகும். தன்னை அறிதல் என்னும் தன்னாய்வு முயற்சியானது மன வலிமையை மதிப்பீடு செய்வதாகும். மனச்சிக்கல் இல்லாத மனமே இயல்பான மனவளர்ச்சி மற்றும் மன வலிமையை பெற்றிருக்கும். மனச்சோர்வு, மன அழுத்தம், மனப்பிறழ்வு, மனச்சிதைவு போன்ற பாதிப்புகளால் விளையும் தாழ்வு மன சிக்கல்கள் அல்லது உயர்வு மன சிக்கல்கள் மனிதனின் மன வளர்ச்சியையும் மன வலிமையையும் வீரியமிழக்கச் செய்யும். இதனால் நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் அணுகுமுறைகள், செயல்திறன்கள் நீர்த்து போகும்.
மனிதனின் இயல்பு நிலை வெகுவாக பாதிக்கப்படும். எனவே இத்தகைய மனச்சிக்கல்களுக்கு ஆட்படாதவாறு மனத்தை பாதுகாத்தல் மிகவும் இன்றியமையாத கடமையாகும். அதே வேளையில் ஏற்கனவே அவ்வாறான சிக்கல்களுக்கு ஆட்பட்டிருந்தால் அவற்றிலிருந்து மனத்தை மீட்டு பாதுகாத்திட வேண்டியது முதன்மையானதாகும். தனி வாழ்க்கையானாலும் பொது வாழ்க்கையானாலும் இத்தகைய மனச்சிக்கல்களை எதிர்கொண்டேயாக வேண்டும். எனினும் இவற்றால் மனம் நொடிந்துவிடக்கூடாது. மனம் வீழ்ந்தால் வாழ்வே வீழும். மனம் சிதைந்தால் வாழ்வே சிதையும். மனத்தின் பாதுகாப்பே வாழ்வின் பாதுகாப்பாகும். மனத்தை அறிதலின் மூலமே மனத்தை பாதுகாத்திட இயலும். மனத்தை அறியவும் மனத்தை பாதுகாக்கவும் மனத்தின் தலையாய அங்கமான மூளையின் பங்களிப்பு இன்றியமையாததாகும். மூளையும் மனமும் ஒரு புள்ளியில் குவிந்து ஒன்றித்து இயங்கினால்தான் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாக அமையும். மூளையின் ஈடுபாடில்லாமல் மனமும் மனத்தின் ஈடுபாடில்லாமல் மூளையும் செயல்பட்டால் எந்த ஒரு செயலும் வெற்றிகரமாக அமையாது. மூளை ஒட்டாத மனம் வெறும் உணர்ச்சி வயமானது. மனம் ஒன்றாத மூளை ஏதும் பயனில்லாதது. எனவே மனமும் மூளையும் ஒன்றித்து நிகழ்பொழுதில் இயங்க வேண்டும். அதுவே வெற்றிகரமாக அமையும். மூளை பாதிக்கப்பட்டால் அல்லது வீரியமிழந்தால் மனமும் பாதிக்கப்படும். மனமும் மூளையும் ஒன்றுக்கொன்று அவ்வளவு நெருக்கமான தொடர்புடையவை. அத்தகைய மூளையின் ஆற்றலை கொண்டே மனத்தை மதிப்பிடவும் மனத்தை நெறிப்படுத்தவும் முயலும். மனத்தை நெறிப்படுத்துதல் என்றால் அதன் வேகத்தை அதன் வீரியத்தை நேரிய முறையில் நேரிய திசையில் மேம்படுத்தும் வகையில் முறைப்படுத்துதலாகும். மாறாக கட்டுப்பாடு என்னும் பெயரால் எதிர்மறை அணுகுமுறைகளை கொண்டு மனத்தை அடக்கி ஒடுக்குவதாகாது. மனத்தை நெறிப்படுத்துவதுதான் மனத்தை அறிதல் அல்லது தன்னை அறிதலின் நோக்கமாகும். மனத்தை நெறிப்படுத்துதலில் முதன்மையானது மனத்தை நிகழ்நொடியில் நிறுத்துவதுதான். பெரும்பாலும் மனிதன் நிகழ்பொழுதுகளில் வாழ்வதில்லை. கடந்த காலத்தின் கசப்பிலும் இனிப்பிலும் எதிர்காலத்தின் கனவிலும் கற்பனையிலும் மூழ்கி நிகழ்காலத்தை இழக்கிறான். மனம் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் மூளை ஈடு கொடுத்து அங்குமிங்கும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. அதே வேளையில் நிகழ்பொழுதுகளுக்கான வேலைகளிலும் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது. போதிய அளவில் நிகழ்பொழுதில் மனத்தின் ஈடுபாடு இல்லாமலும் மூளை தனது கடமைகளை ஆற்றுகிறது. மனமும் மூளையும் முழுமையாக ஒன்றாமல் அங்குமிங்கும் ஊசலாடும் நிலையில் ஆற்ற வேண்டிய பணிகள் சிறப்பாகவோ வெற்றிகரமாகவோ அமைவதில்லை. மனநிறைவில்லாத வகையில் யாவும் அரைகுறையாய் முடியும். இதுவே மன அழுத்தத்திற்கும் வழிவகுக்கும். ஆகவே மனத்தையும் மூளையையும் நிகழ்நொடிகளுக்கு இழுத்து வருவது இன்றியமையாததாகும். இது மிகவும் கடினமானதாகும்.
மனம்தான் உலகிலேயே அதிவேகத்தில் பாயக்கூடியது எனலாம். ஒரு நொடியின் பின்னங்களில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பயணிக்கக்கூடியதாகும், எங்கும் ஊடுருவக்கூடியதாகும். அத்தகைய ஆற்றல் மனத்திற்கு மட்டுமின்றி மூளைக்கும் உண்டு. மனத்தோடு மூளையும் மூளையோடு மனமும் பெரும்பாலும் ஒன்றுக்கொன்று ஈடுகொடுத்து ஒரே வேகத்தில் இயங்கினாலும் அவ்வாறு தொடர்ந்து இணைந்து இயங்க முடியாது. அதாவது மனம் உடனே அடைய விரும்புவதையெல்லாம் மூளையால் நிறைவேற்ற முடியாது. கடவுளை தேடி மனம் அலையும், மூளை என்ன செய்யும்? மனத்தின் கனவுகளுக்கெல்லாம் கற்பனைகளுக்கெல்லாம் அவ்வளவு எளிதில் மூளையால் செயல் வடிவம் கொடுக்க இயலாது. எல்லாம் எனக்கே என்றும் எல்லாம் நானே என்றும் மனம் பேராசை கொள்ளும். ஆனால் அதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது? அதற்கு திட்டமிடுவதிலும் செயற்படுத்துவதிலும் மனம் மூளையை சிக்க வைத்து திணறச் செய்கிறது. அதனை நிறைவேற்ற இயலாத நிலையில் மனமே அதற்கான வழிகளை ஏந்த நேர்கிறது. வலிகளை தாங்க முடியாத நிலையில் வெறுப்பும் சலிப்பும் மேலோங்கி மனம் முற்றிலும் நிகழ்பொழுதிலிருந்து விலகி பேதலித்து சமநிலையை இழக்கிறது. இவ்வாறான சூழலில் மனத்தை பாதுகாப்பது அல்லது சமநிலையில் வைத்திருப்பது மூளை மேற்கொள்ளும் பெரும் சவாலாகும். மனத்தை சமநிலையில் வைத்திருப்பதுதான் மனிதன் சந்திக்கும் போராட்டங்களிலேயே கடுமையானதாகும். மனிதனை பெரும் நெருக்கடிகளுக்கும் கடும் உளைச்சல்களுக்கும் ஆளாக்குகிற மனத்தை சமநிலைப்படுத்துவதற்கு அல்லது நெறிப்படுத்துவதற்கு மனிதன் காலம் காலமாய் போராடிக்கொண்டே இருக்கிறான். அதன் விளைவாக மனிதன் உருவாக்கிய படைப்புகள்தாம் கடவுள் கோட்பாடு மற்றும் கடவுள் வழிபாடு போன்றவையாகும். அதாவது அவனது எதிர்பார்ப்புகளை, ஏமாற்றங்களை, பாதிப்புகளையெல்லாம் கமுக்கமான நம்பிக்கைக்குரிய ஓரிடத்தில் கொட்டுவதற்கு அவனால் ஆதிகாலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட வடிகால்கள்தாம் கடவுள், மதம், ஆன்மீகம் போன்றவையாகும். இவை யாவும் மனத்தை நெறிப்படுத்துவதற்கு அல்லது சமநிலைப்படுத்துவதற்கென மனிதனின் மூளை மேற்கொண்ட முயற்சிகளின் உருவாக்கங்களாகும். மூளையையும் மனத்தையும் ஒழுங்குபடுத்தி நிகழ்பொழுதுகளில் வாழ்வை நுகர உளைச்சல்கள் போன்ற பாதிப்புகளுக்கு ஆட்படாமல் மனத்தை பாதுகாக்க மனிதனின் மூளை எண்ணற்ற வழிமுறைகளை கண்டறிந்துள்ளது. தியானங்கள், மூச்சு பயிற்சிகள், ஆசனங்கள் உள்ளிட்ட யோகக்கலைகள் யாவும் மனத்தை சமநிலைப்படுத்துவதற்கான கண்டுபிடிப்புகளேயாகும். இவற்றுடன் விளையாட்டு, ஓவியம், சிற்பம், நடனம், இசை, பாடல், கவிதை போன்ற நுண்கலைகளும் மனத்தை நெறிப்படுத்தலுக்கான பண்பாட்டு வழிமுறைகளே ஆகும். இவையெல்லாம் மனத்தையும் மூளையையும் ஒருமுகப்படுத்தி மனிதனை நிகழ்பொழுதுகளில் வழிநடத்தக்கூடியவையாகும்.
மனத்தை சமநிலைப்படுத்துதலில் உடற்பயிற்சியும் மகத்தான பங்கு வகிக்கிறது. மன இறுக்கத்திற்கு பல்வேறு சிக்கல்கள் காரணிகளாக இருப்பினும் உடல் இறுக்கமும் ஒரு காரணியாக அமையும். போதிய உடல் உழைப்பு மற்றும் உடற்பயிற்சியின்மையால் உடலின் தசைகள், நரம்புகள் இறுக்கமடைகின்றன. இதனால் மனமும் இறுக்கமடைகிறது. உடலில் ஏற்படும் பாதிப்புகள் மனத்தையும் பாதிக்கச் செய்கின்றன. உடல் இறுக்கத்தால் மன இறுக்கமும், மன இறுக்கத்தால் உடல் இறுக்கமும் ஏற்படுகின்றன. உடல் இறுக்கத்தை போக்குவதன் மூலம் மன இறுக்கத்தை தளரச் செய்ய முடியும். இதற்கு தவறாத உடற்பயிற்சியும் போதிய உடல் உழைப்பும் தேவையாகும். இவற்றின் மூலம் மனத்தை சமநிலைப்படுத்திட அல்லது பாதுகாத்திட இயலும். இவ்வாறு மனிதன் பல்வேறு வழிமுறைகளையும் உத்திகளையும் கையாண்டு தனது மனத்தை பாதுகாத்திட அல்லது சமநிலைப்படுத்திட முயற்சித்து கொண்டே இருக்கிறான். மனத்தை சமநிலைப்படுத்துதல் என்பது பாதி பாதியாய் இன்ப துன்பங்களை சமப்படுத்துதல் என்று பொருளாகாது. இன்பத்தை ஏற்றுக்கொள்வதைப் போல துன்பத்தையும் ஏற்றுக்கொள்வதை அல்லது தாங்கிக் கொள்வதை குறிக்கும். அதைப்போல் தாழ்வு மனச்சிக்கலையும் உயர்வு மனச்சிக்கலையும் பாதி பாதியாய் சமப்படுத்துதல் என்றாகாது. இத்தகைய மனச்சிக்கல்கள் ஏதும் மனத்தை அண்டவிடாமல் தடுத்தோ தவிர்த்தோ அதனை பாதுகாப்பதை குறிக்கும். இவ்வாறு மனத்தை சமநிலைப்படுத்திட அல்லது நெறிப்படுத்திட மனத்தை அறிதல் அல்லது தன்னை அறிதல் தவிர்க்க இயலாத தேவையாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் ஈடுபடும் ஒவ்வொருவரும் எத்தகைய மனச்சிக்கல்களுக்கும் ஆளாகாமல் தமது மனத்தை பாதுகாத்துக் கொள்ளுதல் வேண்டும். மனத்தின் பாதுகாப்பே மனித வாழ்வின் உண்மையான பாதுகாப்பாகும். தமது மனத்தை அல்லது தன்னை அறிவதன் மூலமே மனச்சிக்கல்களின் பாதிப்புகளுக்கு ஆட்படாமல் மனத்தை நெறிப்படுத்தி அல்லது சமநிலைப்படுத்தி அதனை பாதுகாத்திட இயலும். மக்களை அமைப்பாக்கும் களப்பணியாளர்கள் ஒவ்வொருவரும் தனது மனத்தை அறிந்தவர்களாய், மனச்சிக்கலற்றவர்களாய், மனச்சமநிலை பெற்றவர்களாய், மனத்தை பாதுகாத்திடும் ஆற்றல் கொண்டவர்களாய் தம்மை பக்குவப்படுத்திக் கொள்ளுதல் மிக மிக இன்றியமையாத தேவையாகும். இத்தகைய பக்குவமுள்ளவர்களால் மட்டுமே தனி வாழ்வையும் பொது வாழ்வையும் வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல முடியும். தன்னை அறியும் மனமே விரியும், வரும் தடைகளை விலக்கி சாதனை புரியும். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.